அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் முதல் வணக்கம். இன்று நாம் காணப்படுகின்ற மூலிகை இனம் மரமல்லி. இந்த பூ பாருங்க, இது மரமல்லியோட பூ. அனைத்து சாலை ஓரங்களில் வளரப்படும் பூ வந்து மிக அழகாக வெண்மை நிறத்தில் காணப்படும். நான்கு இதழ்களை கொண்டும் ஒரு விரல் அடியில் வளரக்கூடியது. அதன் முக்கு இது. இது பல்வேறு நன்மை கொண்ட மரமல்லி. குளிர்காலத்தில் அதிக மலர்களை தரக்கூடியது இந்த மரமல்லிங்க. இதோடைய சிறப்பு வந்து பல்வேறு இருந்தாலும் ஒரு சில பயன்களை இங்கே காணலாம். நம்ம இந்த மரமல்லி பார்த்தீங்கன்னா இந்த பூ வந்து நம்ம நீரில் வந்து வேக வைத்த அந்த நீரை வடிகட்டி நம்ம குடித்து வந்தாலே நோய் எதிர்ப்பு திறன் வந்து உண்டாகுது. இந்த பூ மருத்துவ குணம் உடையது. அது மட்டும் இல்லாமல் காய்ச்சல் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த பூ வந்து பயன்படுகிறதுங்க. இந்த பூ வந்து கொஞ்சம் ரெண்டு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றி அது நல்லா கஷாயமாக ரெண்டு கிளாஸ் சுண்ட வச்சு நம்ம குடித்து வந்தால் கண்டிப்பாக காய்ச்சலை நீக்க குணமுடையது. அடுத்தது இந்த மரமல்லியோடைய இலையை நம்ம பார்க்குறோம். இந்த இலையை பார்த்திங்கன்னா மிக அழகாக காணப்படும். இந்த இலை வந்து பல்வேறு சிறப்பு வாய்ந்த மருத்துவ குணம் இருக்கிறது. இதனுடைய அனைத்து பாகமும் மருத்துவ குணம் உடையதுங்க. இந்த இலையை பாருங்க, கிட்டின ஒரு தனித்தனி இலையாகவும் இதுமாதிரி கூட்டு இலையாகவும் காணப்படும். பின்னாடி பார்க்கும் பார்த்தீங்கன்னா வெளிர் பச்சை நிறத்தில் காணப்படும். இது பாருங்கள், நம்ம கையோட அகலமாக இருக்கும். இந்த மரம் வந்து அதிகமாக பூக்களை கொண்டு மரம் வகையை சேர்ந்தது. இது வந்து அதோட கிளை. இதுதான் ஆரம்பத்தில் அது முக்கு. இந்த முக்கு தான் கொத்து கொத்தாக பூக்களை கொண்டு மரம் வகையை சேர்ந்தது. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா எம்மா கொட்டி கிடக்குது பாருங்க. இதுவுமே நம்ம வந்து அலட்சியம் படுத்துகிறோம். இதுவுமே இந்த பூ வந்து நம்ம வந்து சாதாரண ஒரு காய்ச்சலுக்கு வந்து ஆங்கில மருத்துவம் நாடாமல் நம்மளுடைய பாரம்பரிய சித்த மருத்துவம் நாடினாலே காய்ச்சல்லாம் கண்டிப்பாக வந்து குணமடையுங்க. இதோட வேரை நான் காட்டுறது. இதை பார்த்தீங்கன்னா இதோட பயன்ப இலை மட்டும் இல்லாமல் பூ மட்டும் இல்லாத இதை வேறு பட்டை கூட மருந்தாக பயன்படுகிறது. இது மரத்தோடைய அடிப்பாகும். இது மரமல்லி நீ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மரமல்லி பயன்கள் தெரிஞ்சிருக்காது. இந்த பேர் கூட சில தெரிஞ்சிருக்காது. இது அதோடைய பட்டை. இது பட்டை எப்படி பயன்படுத்தினா வெளிப்பட்டையை வந்து பயன்படுத்தக்கூடாது. இப்போ நான் இந்த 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 பட்டை பிச்சையில் அது உள்ளே இருக்கிற பட்டையை தான் நம்ம பயன்படுத்திக்கணும்.
அதுதான் வந்து மருத்துவத்துக்கு பயன்படுத்துவாங்க. மேலே இருக்கிற பட்டை வந்து காய்ஞ்சதாக இருக்கும். அதனால் உள்ளே வந்து கொஞ்சம் ஈரமும் கொஞ்சம் சதப்பகுதியும் இருக்கும். அதை தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். இது வேறு என்ன பயன்கள்னால், இதை மரமல்லி இலையை நம்ம பயன்படுத்தி மூட்டு வலி போக்க வந்து இது மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த மரமல்லி இலையை முன்னாடி காட்டினது அது கொஞ்சம் பனங்கற்கண்டு, மிளகு, இதை வந்து ஒரு பிடி இலைய அளவை வந்து நம்ம போட்டு அஞ்சு மிளகு தட்டி போட்டு கொஞ்சம் காய்ச்சி அதில் ஒரு டம்ளர் பனங்கற்கண்டு சேர்த்து குடித்தா கண்டிப்பாக வந்து காய்ச்சல் வந்து குணமடையுதுங்க. பூவால் மட்டும் இல்லை, இலையும் வந்து மருத்துவ குணம் உடையது. நமக்கு வந்து எளிதில் இதை கிடைக்கக்கூடிய இந்த தாவரத்தை வந்து அனைவரும் பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய மருத்துவ பயன்கள் என்னவென்றால், இது வந்து இருமல், ஆஸ்துமா, நுரையீரல் தொற்று சரி செய்ய மருந்தாக தயாரிக்கப்படுகிறாங்க. இதனுடைய இது கூட வந்து நம்ம சுக்கு பொடியெலாம் சேர்த்துக்கலாம். இது ஏராளமாக பயன் இருந்தாலும் ஒரு மூலிகை பயன் ஒரு சில பயன்களை நம்ம தெரிஞ்சுக்கொண்டு ஒரு அவசர காலத்துக்கு வந்து இதை பயன்படுத்திக்கலாம். அவ்வளோ ஆற்றலுடையது இந்த மரமல்லி. இதை பார்த்தீங்கன்னா அதோடைய கிளை அதில் பாருங்கள், இந்த ஒரு ஒரு மரத்தில் வந்து எவ்வளோ பூக்கள் நிறைந்து உள்ளது பாருங்கள். அந்த பூ பாருங்கள், இதுதான் அது. இந்த பூவோட தனி சிறப்பே பார்த்தீங்கன்னா தூரத்திலும் பார்த்தாலும் மிக வெண்மை போர்த்தின தோற்றத்தை உடையது இந்த மரமல்லி. இது மல்லி இணையின் வகைகளில் ஒன்று. இது மிக நீண்டு இருப்பதால் மரமாக வளருவதால் இது மரமல்லி என்று பெயர் வந்துள்ளது. முக்கியமாக புண்களை ஆற்ற வந்து இது மிக சரியாக பயன்படுத்துகிறாங்க. வேப்பம் போன்ற இலையை போன்று இது காணப்படும். இது வந்து மூட்டு வலி அது மட்டும் இல்லாமல் இந்த இலையை நம்ம கொதிக்க வைத்து புண்கள் உள்ள இடத்துல வந்து நம்ம கழுவி வந்தால் விரைவாக வந்து புண்கள் வந்து குணமடையுங்க. அவ்வளோ ஆற்றல் உடையது இந்த இலை. இதோடைய பூஞ்சை கால்கள் நுண்கிருமிகள் அழிக்க வந்து இது வந்து இந்த இலை பயன்படுகிறதுங்க. காய்ச்சலை வந்து விரைவாக தணிக்கக்கூடியது. உடல் வலியை போக்க வல்லது. மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு இந்த மரத்திலேருந்து ஒரு எண்ணெய் தயாரிக்கப்படுகிறது. அந்த எண்ணெயை வச்சு நம்ம அந்த மூட்டு வலி சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் இது வந்து ஒவ்வாமை கூடிய நோய்களுக்கும் இது அருமருந்தாக இருக்கிறதுங்க. அனைவரும் இதன் மருத்துவ குணை அறிந்து மட்டும் இல்லாமல் நம் இல்லத்திலேயே இதை மரு மருந்தாக செய்து நோயிலிருந்து காப்பாற்றி விடுபடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். நன்றி.